ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கை சோகம் நிறைந்தது என்று ஒருபோதும் நினைக்காதே. எல்லாம் நிறைவாயிருக்கும் வாழ்க்கை இங்கு யாருக்குமே அமைவதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கொண்டே தன் வாழ்நாளை ஏக்கத்துடன் கழித்து கொண்டிருப்பவன் முட்டாள். எது நடந்தாலும் சந்தோஷமாக எடுத்துக்கொள்பவன் புத்திசாலி. சந்தேகப்படுபவர்களை நம்பாதே, நம்புகின்றவர்களை சந்தேகப்படாதே. வார்த்தைகளால் மோதுவதை விட மௌனமாய் இருப்பது அறிவுபூர்வமானது. இருவரில் ஒருவருக்கு ஏற்படும் மனக்காயங்களேனும் தவிர்க்கலாம். உலகத்திலே எல்லாம் தெரிந்தவனென எவருமே இல்லை, எதுவுமே தெரியாதவரென எவரும் இல்லை. நல்லதே நடக்கும், நடப்பவை அனைத்தும் நல்லதற்கே என நம்பு. வாழ்க்கை மிகவும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி அமைத்து கொண்டாய் என்றால் உன் வாழ்க்கை மிக்க மகிழ்ச்சியுடன் காணப்படும். மகிழ்ச்சி வந்துவிட்டால் பணம் தானாக வர ஆரம்பிக்கும். கலங்காதே, உனக்காக நான் இருக்கின்றேன், கடைசி வரை உடனிருப்பேன் என்பதெல்லாம் போலி வார்த்தைகள்தான். இங்கு கருவறை முதல் கல்லறை வரை யாவும் தனியே என்பதே நிதர்சனம். விரும்பியது எல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைத்தது எல்லாம் விரும்பியதும் இல்லை. எதையோ தேடி எதையோ பெற்று எதையோ தொலைத்து வெளியே சிரித்து உள்ளே தவித்து வாழும் வாழ்க்கைதான் உனது வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் எல்லா சோதனைகளிலும் நீ வெற்றிகரமாக வெளியே வருவாய். நிச்சயம் நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். நீ என் கைகளை பார்க்க முடியாது என்பதற்காக நான் உன் கைகளை பிடித்து கொள்ளவில்லை என்பதில் அர்த்தமில்லை. நான் அன்றும் இன்றும் என்றும் எப்பொழுதும் உன்னை தாங்கி பிடித்து கொள்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. தளராமல் முன்னேறு. உன் தைரியமே சூழலை மாற்றும் ஆயுதம். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள். அதுதான் வாழ்க்கையை சந்தோஷத்தை உருவாக்கும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று தவறான எந்த முடிவும் நீ எடுக்காதே. அது ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி போகலாம். நடக்காது என நினைப்பதற்கும் நடக்க நான் துணையாக என்றுமே இருப்பேன். அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நிகழப் போகின்றது. உன் வாழ்வில் சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள். நான் இருக்கின்றேன் என்று நீ நினைத்தால் போதும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் உடனே முடிந்துவிடும். குழப்பத்தில் இருக்கின்றாய், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதே. சற்று பொறுமையாக இரு. நல்ல வழியை நான் காட்டுவேன். போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்ததொன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் பிள்ளை, நீ சந்தோஷமாக இரு. குழப்பத்திலிருந்து விடுபடு. உன் முயற்சி இல்லாமலேயே நீ நினைத்தது நடக்கப் போகின்றது.
வாழ்வில் இனிமையான காலங்கள் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்தில் உனக்கானது உன் கையில் வந்து சேரும். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ என்னை மட்டும் நினைத்து கொண்டிரு. என் கஷ்டத்தை போக்க எப்போது என்னிடம் வருவீர்கள் என்று என்னிடம் தினம் தினம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் என்பதை மறந்து உன் பக்கத்தில் என்பதை விட உன் மனதில் தான் நான் இருக்கின்றேன் என்பதை நீ என்று புரிந்து கொள்ளப் போகின்றாய். நான் உன் மனதில் தான் இருக்கின்றேன். உன் மனம்தான் எனது கோயில். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். என்ன துன்பம் வந்தாலும் வாழ்வில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினை. என் உதவி என்ன வடிவிலாவது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவர்கள் எவரும் இல்லை. உனக்கு உறுதுணையாக என்றும் நான் இருப்பேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.